11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்குது. அதை எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் dge.tn.gov.in இப்போ நான் வெப்சைட்டில் எப்படி டைப் பண்ணியிருக்கிறேனோ அதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நேராக அந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இதில் ரிசல்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெப்சைட்டில் கீழே பாருங்கள், ரெண்டு லிங்க் இருக்கும். அதில் இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. எதை வேணாலும் கிளிக் பண்ணலாம். நான் இதை பண்ணியிருக்கிறேன். இதில் +1 SSLC, +2, +1 arrears எல்லா எக்ஸாமும் ரிசல்ட் பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற HSC +1 examination results அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எக்ஸாம் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு அது கீழே டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரியே கொடுக்கணும். கொடுத்துட்டு கெட் மார்க்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய 11th result பார்த்துக்கலாம் ஈஸியாக. இதில் எவ்வளோ மார்க் என்னென்னு பார்த்துக்கலாம். இதை பிரிண்ட் எடுக்கிறதுக்கு இந்த 3 டாட் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே போய்ட்டு ஷேர் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.